ஆ எடு பார்த்து வண்டி உடைக்கிறதுலே புரியாது அவரு. கொஞ்சம் வீடியோகிராஃபர் கொஞ்சம் லைட் பார்த்துக்கோ.
இப்பொழுது குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து சிறப்பிப்பார்கள்.
அந்த படைகளெல்லாம் கலைக்கப்பட வேண்டும் என்ற நினைத்த நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் என்ன வாய்ப்பு தருவது என்ற அடிப்படையில் தான் அதில் பணியாற்றியவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலைவாய்ப்பு என்கிற துறை முதன் முதலாக அப்படித்தான் இது துவக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்துக்கு பின்னால் சேவைகள் அனைத்து தரப்பு மக்களும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சிவராஜி குழு என்கிற ஒரு குழு அளித்த அடிப்படையில் தொழிலாராய்ச்சி, தொழில் வழிகாட்டுதல், வழிகாட்டுதல் மற்றும் வேலை நிறைவேற ஆகிய பணிகளை மையப்படுத்தி வேலைவாய்ப்பு துறை என்கிற துறையை முதன் முதலாக அரசின் சார்பாக அது துவக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இந்த அரசு பொறுப்பேற்றவுடனேயே வேலைவாய்ப்பு அலுவலகம் என்று மாற்றப்பட்டு இன்றைக்கு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டுகிறது. ஏதோ அலுவலகத்தில் நம்முடைய இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் விரிவாக இந்த பணிகளை எப்படி நீங்கள் பெற வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை இங்கே அவர் உரையின் மூலமாக தெளிவுபடுத்தியிருந்தாலும், ஒரு காலத்தில் மாவட்ட தலைநகரில் வேலைவாய்ப்பு அலுவலகம் என்ற ஒரு அடிப்படையில் அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகங்களில் படித்த பட்டதாரிகள், படித்தவர்கள் பதிவு செய்துவிட்டு நேர்முகக்கான இன்றி வருமா வராதா என்ற
வகையில் பயிற்சி வகுப்பில் தேர்வு கலந்து கொண்டு தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாழ்த்துரை வாழ்த்து செய்கிறார், பெருமைப்படுத்துகிறார்.
Reserve force police.
அஜித் வழங்கப்படுகிறது. மாருதி சுயஉதவி குழுக்கள். திருநாவுக்கரசு. மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களின் பொற்கரங்களால் இருபது லட்சத்திற்கான வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது.